கடந்த மாதம் அலாஸ்காவில் ட்ரம்புடன் நடந்த உரையாடலை குறிப்பிட்டார். ட்ரம்புடன் பேசியபோது போரை முடிவுக்கு கொண்டு வர சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்று புரிந்து கொண்டேன் என்று அவர் கூறினார். ட்ரம்ப் மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு வந்தால் உக்ரைன் போரை முடிக்க வாய்ப்புகள் அதிகம் என்று புடின் சுட்டிக்காட்டினார். உலக அரசியலின் விளைவுகள். புடின் உரையின் மூலம் வெளிப்பட்ட சில முக்கிய அம்சங்கள். ஒன்று, இந்தியா சீனாவின் பங்கை உயர்த்தி காட்டினார். இரண்டாவது, அமெரிக்காவை குற்றம் சாட்டினார். மூன்றாம், ட்ரம்ப் மீது பாசிட்டிவ் சிக்னல் கொடுத்தார். இதனால் உலக அரசியலில் ஒரு புதிய சமன்பாடு உருவாகும் வாய்ப்பு. குறிப்பாக இந்தியா உலக அரசியலில் ஒரு கீ பிளேயர் என்று புடின் காட்டியிருப்பது முக்கியமானது. உலகம் முழுக்க போர் நடந்தாலும் இந்தியா சமாதானத்தைச் சொல்கிற நாடாக மாறியிருப்பது வரலாற்றில் ஒரு பெரிய மாற்றம்தான். சுருக்கமாகச் சொன்னா, புடின் உரையில் இந்தியா சீனாவுக்கு பாராட்டு இருந்தது. அமெரிக்காவுக்கு கடுமையான குற்றச்சாட்டு இருந்தது. ட்ரம்புக்கு நேரடி ஆதரவு சிக்னல் இருந்தது. சோ இந்த உரை வெறும் S C O மேடை உரை அல்ல, உலக அரசியலை மாற்றக்கூடிய ஒரு பெரிய அறிவிப்பு. அடுத்த சில மாதங்களில் உக்ரைன் போர், ரஷ்யா, இந்தியா, சீனா கூட்டாண்மை எல்லாம் எப்படி மாறும்னு பார்க்கணும்.